மரியம் ஹஜ் சர்வீஸின் ரமலான் மாத சிறப்பு உம்ரா ஆஃபர்கள். முதல் பதினைந்து நாட்கள் ஒரு லட்சத்து இருபதாயிரம் ரூபாய், இறுதி பதினைந்து நாட்கள் ஒரு லட்சத்து ஐம்பதாயிரம் ரூபாய், முழு மாத உம்ரா ஒரு லட்சத்து எழுபதாயிரம் ரூபாய் மட்டுமே. தொடர்புக்கு எட்டு ஐந்து இரண்டு மூன்று ஒன்பது பூஜ்ஜியம் எட்டு இரண்டு எட்டு எட்டு.
அமெரிக்கா விதித்த தடையை உறுதியுடன் நிராகரித்த சர்வதேச கிரிமினல் நீதிமன்றம். உலகம் முழுவதும் அநீதிக்கு ஆளாக்கப்படும் மக்களின் பக்கம் நிற்போம் என்று சூளுரை. போர்க்குற்றவாளி பெஞ்சமின் நெத்தன்யாகுவிற்கு எதிராக கைது வாரண்ட் பிறப்பித்த சர்வதேச குற்றவியல் நீதிமன்றத்திற்கு எதிராக அமெரிக்காவும் இஸ்ரேலும் பல்வேறு நடவடிக்கைகளை எடுத்து வருகின்றன. முன்னதாக ஐநா மனித உரிமை கவுன்சிலில் இருந்து அமெரிக்காவும் இஸ்ரேலும் வெளியேறின. இந்நிலையில் ஐசிசி எனப்படும் சர்வதேச குற்றவியல் நீதிமன்றத்தின் அதிகாரிகளுக்கு எதிராக தடை உத்தரவுகளை டொனால்ட் ட்ரம்ப் பிறப்பித்தார். இதற்கு சர்வதேச கிரிமினல் நீதிமன்றம் கடும் பதிலடி கொடுத்துள்ளது. இது போன்ற நடவடிக்கைகளுக்கு அஞ்ச மாட்டோம் என்றும் தொடர்ந்து உலகத்திற்கு நீதியையும் நம்பிக்கையையும் தருவோம் என்றும் அந்த நீதிமன்றம் தெரிவித்துள்ளது. ட்ரம்ப் நிர்வாகத்தின் நடவடிக்கையை வன்மையாக கண்டித்துள்ள ஐசிசி இந்த நடவடிக்கைகள் மூலம் சுதந்திர மற்றும் பாரபட்சமற்ற நீதித்துறை நடவடிக்கைகள் பாதிக்கப்படும் என்றும் தெரிவித்துள்ளது. உலகம் முழுவதும் அநீதியால் பாதிக்கப்பட்ட மக்களின் பக்கமும் நீதியை நிலைநாட்டும் தங்களது அதிகாரிகளின் பக்கமும் உறுதியுடன் நிற்போம் என்று ஐசிசி அறிவித்துள்ளது. மனித உரிமைகளையும் நீதியையும் நிலைநாட்ட வேண்டும் என ஐசிசியின் நூற்று இருபத்தைந்து உறுப்பு நாடுகளுக்கும் உலக நாடுகளுக்கும் அழைப்பு விடுக்கின்றோம் என்று சர்வதேச கிரிமினல் நீதிமன்றம் தெரிவித்துள்ளது.
அகிலத்தின் அருட்கொடை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடன் ஹஜ் செய்த மாபெரும் நன்மையான பாக்கியத்தை அடைந்திட அல்லாஹ்வின் அருளால் அற்புத வாய்ப்பு. மரியம் ஹஜ் சர்வீஸ் ரமலான் மாத உம்ரா முதல் பதினைந்து நாட்கள் கட்டணம் ஒரு லட்சத்து இருபதாயிரம் ரூபாய், இறுதி பதினைந்து நாட்கள் ஒரு லட்சத்து ஐம்பதாயிரம் ரூபாய், முழு மாத உம்ரா ஒரு லட்சத்து எழுபதாயிரம் ரூபாய். தங்குமிடம் இப்ராஹிம் கலீல் ரோடு. விமான டிக்கெட், விசா, உணவு, தங்குமிடம், மக்கா ஜியாரத், மதினா ஜியாரத், ஜம் ஜம் மற்றும் பல. தொடர்புக்கு மரியம் ஹஜ் சர்வீஸ், நாற்பத்தி ஆறு மேற்கு மாதா கோவில் தெரு, ரம்ஜான் மஹால் அருகே, ராயபுரம், சென்னை. தொடர்புக்கு எட்டு ஐந்து இரண்டு மூன்று ஒன்பது பூஜ்ஜியம் எட்டு இரண்டு எட்டு எட்டு.